அவன் இந்த ரெண்டு லட்சத்தை வச்சு என்ன செய்ய போறானோ?
பிசினஸ் ஏதோ தொடங்கணும்னு சொன்னா மட்டி உன்கிட்ட தான் அந்த பைசையை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அவனே கஷ்டப்பட்டு அந்த பைசா கிடைச்சிருக்கு. நீ அதை பத்தி பேசாத, அவனு நல்ல கோவம் வரும். அவனே அடிச்சானோ உன்ன.
அம்மா அதெல்லாம் விடு. இந்த அவன் என்ன பண்ண போறான் அந்த ரூபாயை வச்சு?
இப்படி பிசினஸ் பண்ணணும்னு சொன்னான்.
ஏம்மா முன்னாடியே அவன் சொல்லியிருக்கான் பேக்கரி பிசினஸ் தான் பண்ணுவேன்னு.
அவன் என்னத்த பண்ணா இப்ப என்னட்டி?
அம்மா வீட்ல எல்லாரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணாதான் அந்த பிசினஸ் உருப்படும்.
அதுக்கு
ஏம்மா அவன் பேக்கரி பிசினஸ் தொடங்குனா நானும் அதுல இருப்பேன்.
எட்டி ஒண்ணு சேர்க்க மாட்டான். நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்தீங்கன்னா உயிரோட இருப்பா, இல்லைன்னா அவன் உன்னை கொன்னு விடுவான், எனக்கு தெரியாது.
ஏம்மா போமா, அவன் பிசினஸ் தொடங்கினா நானும் அதுல இருப்பேன்.
எப்படி டி?
ஏம்மா அவன் பேக்கரி பிசினஸ் தானே தொடங்க, அப்போ கேக்கு அது இதுன்னு சொல்லி தானே வாங்கி விற்பான். அந்த கேக்கு பிரௌனி எல்லாம் நான் செஞ்சு கொடுத்தா.
எட்டி சும்மா இரு.
ஏம்மா வெளியே கடையில இருந்து வாங்கினா நீட்டாவே செய்ய மாட்டாவம்மா. நம்ம ஹோம்மேட் ஸ்டைல்ல செஞ்சு கொடுத்தா எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அப்ப நானே செய்யமா.
எட்டி எனக்கு தெரியாதட்டி, என்ன விட்டுரு.
எம்மா இப்ப உனக்கு கேக் செய்ய தெரியும்னா அனீஸ் எப்படியும் வாங்கிட்டு தானமா கேக் செஞ்சு கேட்டு விற்பான், அப்படி நினைக்க சொல்லுமா.
எட்டி அவன் எங்கேயும் வாங்கிடட்டி, என்னவும் பண்ணட்டி, என் உயிரை போட்டு எடுக்காதட்டி, என்கிட்ட வந்து என்ன போட்டு தொந்தரவு பண்ணாத.
நான் அப்பா கிட்ட கேட்பேன் போ.
அவர்கிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்காத.
நான் கேக் செஞ்சு பார்க்க போறேன்.
ஓ கிச்சனை இப்ப நான் சாக்கி வைப்பா.
லேட்டு எம்மா கேக் செய்ய போறேன், கிச்சன் பக்கம் வராத, கேக் செஞ்ச பிறகு தான் வரணும்.
எட்டி நான் வாங்கி வச்சிருக்க ஒரு பொருள் எடுக்கப்படாது.
நீ வாங்கி வச்சிருக்க ஒரு பொருளும் எடுக்க மாட்டேன். சீனி முதல் கொண்டு எல்லா பொருளும் நான் வாங்கி தான் வச்சிருக்கேன்.
ஏன் சொல்லி விடுக்கான்னு தெரியல, அந்த பையன் பேக்கரி வைக்க போறாங்க.
நல்ல மனுஷர் தான் சொல்லி தராரு போ. அம்மா குக்கர் எங்க இருக்கு?
டேடி இப்பதான் புது ஸ்டீல் குக்கர் வாங்கி வச்சிருக்கேன், தொட்டுறாத கொன்னுருவேன், கறியாக்கி வைப்பா.
அம்மா பழைய குக்கர் எங்க இருக்கு?
உன் தலையில இருக்கு போட்டி இல்ல, உயிரை தான் எடுக்காளுவ. இனி எல்லாத்தையும் கரைச்சு நரைச்சிருவா.
மழை எப்ப வருது எப்ப போகும்னே தெரியல. ஏ அப்பா என்ன இடி!
என்னை கொஞ்ச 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 வா மழையே.
டேய் உன்கிட்ட எப்ப வர சொன்னா எப்ப வந்திருக்கா?
மக்கா மழையில நினைச்சிட்டு இருக்கா, வா கொடைக்குள்ள வா.
டேய் மழையில எவ்வளவு நேரம் நிக்கிறது? பேசாம எங்க வீட்டுக்கு போயிருவோமா?
ஆ சரி மக்கா.
இரு, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஆமா, என் தங்கச்சி நீ ஏதாவது சொன்னியா?
உன் தங்கச்சிட்ட சொல்லதுக்கு என்னல இருக்கு? என்ன சொன்னேன் புரியல.
ஒரு மாதிரி ஆடாத, என்ன சொன்னேன்னு நீயே சொல்லிட்டேன்னா நல்லது.
இல்லல சோபிட்ட நான் பேசவே இல்லையே.
நடிக்காத, நீ நடிக்கவே செய்யாத, சொல்லு என்னெல்லாம் அவள்கிட்ட சொன்னா?
தொப்பி எட்டுல உனக்கு நல்லாவே இல்ல.
சொல்லல,
சோபிக்கு ஒரு டவுட் வந்துட்டுல, ஒருவேளை உங்க அப்பா ரூபா தந்திருப்பாரோ உனக்கு பிசினஸ் தொடங்கன்னு.
ஆடாம சொல்லு.
உங்க அப்பா உனக்கு ரூபா தந்தாருன்னு நினைச்சா அவ எப்படியும் உன்கிட்ட சண்டைக்கெல்லாம் வருவா, அதனால உன்கிட்ட சண்டை போட்டுறப்படாதேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் உங்க அப்பா ரூபா கொடுக்கலாமா, உங்க மாமி தான் ரூபா கொடுத்தாவன்னு உண்மையை சொன்னேன்.
ஏன் உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருந்தோம்?
இல்ல மக்கா, என் ஃப்ரெண்டு நீ உன்கிட்ட அவ சண்டை போட்டா என்னால தாங்க முடியுமா?
உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு.
மக்கா சத்தியமா இல்ல மக்கா, நல்ல மனசோடு தான் மக்கா நான் சொன்னேன்.
இங்க பாரு, அந்த ரெண்டு லட்சம் விஷயத்தை நீ சொல்லிட்டா. சரி, பைசா கொடுத்தது எங்க அப்பா இல்ல மாமின்னு சொல்லிருக்கலாம். அது என்னது ரெண்டு லட்சம் எதுக்கா சொன்னா?
சொல்லதுல என்ன மக்கா இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு?
இவரு பெரிய இவரு ஹரிச்சந்திரன், அவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாரு. இங்க பாரு, அவள்கிட்ட நீ பேசக்கூடாது. பிசினஸ் தொடங்காம இப்பவே கோவப்பட்டு உன்னை விரட்டிடக்கூடாது. எனக்கு வேற துணை இல்லையே, நான் மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு நிக்கேன்.
சரி சரி, கோவப்படாதன்னு இந்த ஒரு விஷயம் தான், என்ன மன்னிச்சிரு மக்கா. ஏன் நீ உனக்கு தெரியாம நான் எதையுமே யார்ட்டையுமே நான் சொல்ல மாட்டேன்
இந்த ஒரு விஷயத்துல ஒன்னா மன்னிச்சு விட பாத்துக்க. இனி நீ இதெல்லாம் ஏதாவது உளறிட்டு கிடந்தியன்னா பிசினஸ் விஷயத்தை பத்தி நீ செத்தா நினைச்சுக்க.
மக்கா, சத்தியமா சொல்ல மாட்டேன் மக்கா. உன் மேல சத்தியமா எதுவுமே நான் சொல்ல மாட்டேன்ல.
நான் நம்புறேன். என் மேல சத்தியம் பண்ணிருக்காளா, நான் நம்பேன். வா, எவ்வளவு நேரம் மழையில நிக்குது. மழையில பெஞ்சா எங்க அம்மா ஏசுவா.
திடீர்னு மழை பெய்யும் பத்தி மக்கா, ரெண்டு மூணு நாள் மழையே பெய்யல.
நான் பிசினஸ் தொடங்கியம்லால, அதான் மழையே என்ன வாழ்த்துது.
அக்கா பேக்கரி பிசினஸ் தொடங்கிறதுக்கு எங்க இருந்து திங்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு யோசிச்சிட்டியா?
அதுக்கு தமிழ போயிட்டு இருக்கோம். எங்க அம்மாட்டையும் கேட்டு முடிவு பண்ணலாம்ல.
சோபி வீட்லயா?
கோவக்கார அனிசு கொலகாரன மாறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது, புரியுவா?
சாரி மக்கா, சாரி சாரி சாரி, மன்னிச்சிரு.
இனி அந்த கோணத்தை பத்தி நீ பேசணும்னு வச்சுக்கியா, ஓ மூஞ்சி கோணிரம்ல, வாழ பேசாம.
பேசுறேன்
கோபி இருக்காளா சுவாவி இருக்காளா? யாரவன் சுவாவி சாவி.
அம்மா, இவன்ட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
இல்ல இந்த மழையில என்ன எதுக்குள்ள பாக்கணும்னா இங்க பாரு என்ன மழை. பாஸ் உங்களை பாக்கணும் தான் பாஸ் வந்தேன், அர்ஜென்ட் பாஸ். என்னன்னு சொல்லல, சொல்லிட்டு போ. மழையில எதுவும் நனையாத. எனக்கு காய்ச்சல் இருந்தாலும் பாக்கிறதுக்கு எங்க அம்மா தங்கச்சி எல்லாம் இருக்காவ. உனக்கு யாருல இருக்கா? போ. பாஸ் நானும் விண்மீனும் மறுபடியும் சேர்ந்தாச்சு பாஸ். விண்மீன் வீட்ல தான் இருக்கா. பர்றா சூப்பர்ல பாஸ். இன்னைக்கு எப்படியோ சமாதானப்படுத்திங்க மாமியாரே விண்மீனை கூட அனுப்பி வச்சுட்டாங்க பாஸ். கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல, நல்லா இருங்கள. இனியாவது அந்த பிள்ளைகிட்ட சண்டை போடாம இரு. சரி பாஸ். பாஸ் எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? உனக்கு இல்லாத உதவியா? என்ன வேணும் பாஸ்? இந்த ஸ்லிம் பியூட்டி இருக்குல்ல, சின்ன பொண்ணு அத்தையா? ஆமா பாஸ், அவங்களுக்கு உங்க அம்மா தண்டனை கொடுத்து இங்க மாட்டு பண்ணையில அடைச்சு வச்சிருக்காங்க பாஸ். பாவம்ல பாஸ், ஸ்லிம் பியூட்டி நமக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கு. ஆ அப்படியால, என்ன தெரியாதுல. எங்க அம்மா கோழியை களவாண்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவ்வளவு பொய்யா சொன்னால, அதோட நான் கோவத்துல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்க வந்திருந்தாவ என்ன தண்டனை கொடுத்திருக்கு? மாட்டு பண்ணையில சாணி எல்லாம் அள்ளி மாட்டு பண்ணைய கழுவி அந்த மாதிரி நிறைய வேலை கொடுத்துருக்கு பாஸ். பாவம்ல பாஸ் ஸ்லிம் பியூட்டி. அப்படியா பாஸ்? இத நீங்க நினைச்சா மட்டும் தான் பாஸ் தடுக்க முடியும். ஏதாவது பண்ணுங்க பாஸ். இல்ல நான் என்னெல்லாம் பண்ணதுக்கு எங்க அம்மாட்டெல்லாம் நடந்து ஆட முடியாது. அம்மா தலையில நடந்து உங்க அவையாதெல்லாம் போல என்ன விட்டுரு பாஸ், ப்ளீஸ் பாஸ். இருந்தாலும் சின்ன பொண்ணு அத்தை முட்டை திருந்தா தப்பு தானே. உங்க அம்மா எவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்றாங்களே பாஸ், அதுக்கு இதெல்லாம் என்னது பாஸ்? எம்மாத்திரம். சரி சரி, நான் உனக்காண்டி பண்றேன் சரியா? சின்ன பொண்ணு அத்தையை எனக்கு நல்லா பிடிக்கும், நான் போய் பாக்கேன். அவன் என்ன நடக்குன்னு பாத்துக்கிட்டு மெதுவா நான் வந்து சப்போர்ட் பண்ணி எடுத்து அவையெல்லாம் மெதுவா வீட்டுக்கு அனுப்பிடுறேன் சரியா? நீங்க இதை மட்டும் பண்ணுங்க, எங்க ஹாஸ்பிடல்ல உங்களுக்கு ஒரு வேலை போட்டு தருவேன். வேலை மட்டும் போட்டுதால உனக்கு புண்ணியமா போகும். இந்த மாடு மேய்க்கிறதுல இருந்து கோழியை பாக்கிறதுல இருந்து தப்பிடுவேன். கண்டிப்பா பாஸ், நீங்க எனக்கு என்ன செய்றீங்கன்னு பாத்துக்கிட்டு ஸ்லிம் பியூட்டி வீட்டுக்கு அனுப்பிடுங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பா வேலை வாங்கி தரேன். சரி, நீ மழையில நனையாத, நீ வீட்டுக்கு போ. நான் மெதுவா போய் எங்க அம்மா என்ன செய்யான்னு பாக்கேன். சரி பாஸ்.
நெட்ட குரங்கு ரெடி, அங்க இருந்த சாணி எல்லாம் உரகுண்டா தட்டிட்டு இங்க வா.
ஏமட்டி
இங்க அவ்வளவு சாணியும் போட்டாச்சு, வந்து அள்ளு வா.
எட்டிட்டு ரொம்ப ஓவரா போறா.
அப்படிதான் போவேன். உன்ன புறம் தண்டனை கொடுக்கேன்னு கூட்டிட்டு வந்து இங்க சொகுசா கடத்த முடியுமா? வாட்டிங்க.
என்னடி
உன்னை சாணி எல்லாம் வச்ச பிறகு திமிரு கொஞ்சம் கூட குறையல.
எட்டி உனக்கு இப்ப என்ன சாணி தானே இல்லனோ? சோனி வழியும் தலையோடி தட்டேன் தள்ளு.
திமிரு பியாச்சிக்கு நீ எல்லாம் அடங்குவா பாரு, கொஞ்ச நேரத்துல அடங்குவா. சாணி அள்ளி முடி, அடுத்து வேலையை பாரு.
எட்டி சாணி எல்லாம் என்ன கேவலமான வேலைன்னு நினைச்சியோ? எனக்கெல்லாம் அது ஒன்றும் கேவலமான வேலை கிடையாது சரியா? நாங்கெல்லாம் சின்ன வயசுல அங்கே மாடெல்லாம் வளர்த்தேங்க வீட்டில், உனக்கே தெரியும்.
அதனால தான் கரெக்டான தண்டனை நான் உனக்கு தந்திருக்கேன். உனக்கு ஏத்த வேலை தான் இது.
சாந்தியக்கா எங்க?
அவளை கோழி கூடல முட்டை பறக்க வச்சிருக்கேன்.
ஒருவேளை முட்டையை பறக்கி களவாண்டு கொண்டு போயிட்டாவன்னா?
அதான் கேமரா மாட்டிருக்கோம்ல.
பூ
பார்வதி, பஞ்சாயத்து தலைவி மங்காத்தா அவர்களே, என் அனுமதி இல்லாமல் என் மாட்டு கொட்டகைக்குள் ஏன் நுழைந்தீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா?
நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
சர்வ பயல, உனக்கு இருக்க முடியலையால?
இங்க பாரு, கோழி முட்டையை திருடுனா அதுக்கு நீ தண்டனை கொடுக்கணும். இருநூத்தி ஐம்பது கோழியை காணலன்னா நீ பஞ்சாயத்துல சொன்ன அது உண்மையா?
உண்மையா பொய்யா பால? உன்கிட்ட புது கோழி கூட கிளீன் பண்ணி வைக்க சொன்னேன்ல, பத்து கோழி வாங்கணும்னு. கிளீன் பண்ணி வச்சிட்டியால?
உனக்கெல்லாம் இனி கிளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு வேற வேலை கிடைக்க போகுது. உன் வாயை மூடிட்டு போ. உன்னால பார்க்க முடியும் மேய்க்க முடியும்னு நீ வள வளர்த்துட்டு போ. என்னால இனி பார்க்க முடியாது. உன்னால வளர்க்க முடியலன்னா வித்துரு.
என்னல உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்து ஒரு மாதிரி துள்ளி. பார்வதி, என்னம்மா மாடை பாத்துக்கிட்ட வைக்கிறது தானே கூட்டிட்டு வந்த? இப்படி சாணி எல்லாம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. இது வந்து கீழ்மட்டமான செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் பார்வதி, வன்மையாக கண்டிக்கிறேன். சரி, இந்த நெட்ட குரங்கு அள்ளப்படாது அப்படிதானே சாணிய? அப்ப நீங்க அள்ளி வந்துட்டு போங்க மேடம். எனக்கு யார் அள்ளி தந்தாலும் பிரச்சனை இல்ல. இந்த மாட்டு கொட்டகையை வந்து கிளீன் பண்ணி தந்தா மட்டும் போதும். அப்ப நீங்க என்ன சாணி அள்ளுங்க. எதுக்கு மண்டல கை வைக்க?
ஒரு பஞ்சாயத்து தலைவியை பார்த்து பேசோடைய பேச்சாட்டிக்குது. பம்பர தலைச்சி மூஞ்ச பாரு விசில் மண்டை.
ஆமா டி, பின்ன உனக்கு வக்காலத்து வாங்கி வந்திருக்குல்ல, அப்ப நீ அல்லாண்டா அவள்கிட்ட கொடு பெட்டிய, அவ அள்ளட்டு அள்ளி தந்துட்டு போங்க. இங்க பாரு, நானும் பொறுமையா இருந்து இருந்து பாக்கேன். ஒரு பஞ்சாயத்து தலைவியை என்னென்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, என் பொறுமையை இழக்க வச்சிடாத. எண்ணி இருபத்தி நாலு மணிக்கூர் எனக்கு தண்டனை தந்து அதுக்கு உள்ளாடி எனக்கு தண்டனை கிடைக்க வச்சவளை நான் புடிச்சு தண்டனை கொடுத்துட்டு இருக்கேனா? இதுல தெரியல என் பவரு.
ஏக்கா இது ஒரு பொம்பளை பவர் ஸ்டார், நீங்க போங்கக்கா, நான் பாத்துக்கிட்டே.
அத்தை நீங்க போங்க, இவ என்ன செய்ய நானும் பாக்கேன்.
ஏய், என் தண்டனையில நீ தலையிடாத.
ஏக்கா ஒன்றும் இல்லைக்க, நம்ம மாடெல்லாம் நமக்கு கோமாதான் போலதானக்க தெய்வங்க. நான் சாணியெல்லாம் அள்ளி தூர போட்டுட்டு வாரேங்க, நீங்க போங்க.
அதான் சொல்லிட்டாங்கல்ல மேடம், போங்க மேடம். சின்ன பொண்ணு கஷ்டமா இருக்கு சின்ன பொண்ணு.
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா போங்க. என்ன இவ்வளோ பாடுபடுத்துறதுக்கு இவா அனுபவிப்பாக்க, நீங்க போங்க.
நீங்க போங்க, இங்க இருந்து இவள்கிட்ட இருந்து கேவலப்படாதீங்க. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு பஞ்சாயத்து தலைவியை பார்த்து பேசக்கூடிய பேச்சு பத்தியாட்டி அந்த எவ்வளவு தன்மையா நடந்து போறாவ, அந்த கலுக்கு கேரக்டர் இதுவாட்டி.
அவ கேரக்டர்னு சரிதான், ஊட்டி கேரக்டர்னு சரிதான். பாட்டி போய் அள்ளுடி படி.
அத்தை அந்த பெட்டியை தாங்க, நான் அள்ளி போட்டுட்டு போறேன்.
காருவா பையல போலாங்க.
ஜீவா நீ போமக்கா, நான் இல்லை.
இங்க பாரு, இதுதான் கடைசி அத்தை அள்ளுற சாணியா இருக்கணும். அள்ளி முடிச்ச உடனே அத்தையை வீட்டுக்கு அனுப்பி பிச்சு விடுவேன்.
ரெடி அள்ளு, அள்ளி கொண்டு உரகுண்டுல போடு.
சாணி எல்லாம் இல்லணுமோ?
ஆமாடி அள்ளு, ஸ்பீடா அள்ளு, பேசிட்டே இருப்பா.
இரு இரு, அள்ளி ஸ்பீடா அள்ளி.
ஸ்பீடு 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 பத்தல.
மக்களை எதிர்பாராத ஒன்றை எதிர்பாருங்கள்.
இந்த சைடும் கிடக்கு அள்ளு. இல்லாட்டி என்ன எதுக்கு பிடிக்க? உருட்டி உருட்டி. சீ சீ சீ, என்ன எதுக்கு பிடிச்சிருந்தா? இல்லாட்டி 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 சீ. இறக்கி உருட்டி, இல்லாட்டி இறக்கி உருட்டி.
குள்ள மணி என்ன பாடுபடுத்தியா? வாட்டி ஒன்னு அப்படியே உரக்குண்டில போட்டு கொளுத்தி விட்டுரு பேரம்பட்டி வாட்டி.
உருட்டி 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 அடி ஒன்னு பண்ண மாட்டேன். இப்படி ஒன்னு நீ உருட்டி இல்லாட்டி உருட்டி. உருட்டி.
சாவட்டி.
எம்மா எல்லாம் கொடையை மடக்கி வெளியே வச்சுட்டோம், உள்ள கொண்டு வந்துறாங்க.
யார் மக்கா வெளிய?
எம்மா பிச்சு பண்ணி வந்துருக்கான்.
சரி சரி சரி. பிசினஸ் தொடங்குறது இடம் பாத்தியா மக்கா?
எம்மா இடம்லாம் பாத்துட்டேம்மா, நம்ம பஸ் ஸ்டாப் பக்கத்துலயே கிடைச்சிட்டு.
பேக்கரியா தொடங்க போறா?
ஆமாம்மா.
பேக்கரிக்கு மாஸ்டர் பார்த்தாச்சா?
ஆண்டி நீங்களே சூப்பரா சமைப்பீங்களா? நீங்களே கேக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க.
சும்மா இருல வாய வச்சுக்கிட்டு. எம்மா வேண்டாம்.
அக்கா வாங்க கூட சேர்ந்து நானும் பிசினஸ் பண்ணது போல இருக்கம்லால, நானே செஞ்சு தரட்டால படிச்சு.
எம்மா மீன் கறி வைக்கிறது, இறைச்சி கறி வைக்கிறது, சோறு பொங்கதோடி நிப்பாட்டிக்கம்மா, அதுதான் உனக்கு நல்லது, எங்க எல்லாருக்கும் நல்லது. சும்மா இரு, கேக்கு செய்ய போறேன், பாக்கு செய்ய போறேன், சும்மா இருமா.
அக்கா நான் சொன்னா கேப்பியா ஒண்ணு?
என்னது?
தங்கச்சி இருக்கால.
ம்
சூப்பர் சோபி நம்ம சொன்ன ஐடியாவை ஃபாலோ பண்றான்னு நினைக்கிறேன். அதை தான் ஆண்டி சொல்ல போறாவ.
சோபின்னு சொன்னானே ஒருத்தனுக்கு தௌசண்ட் பால்ட் பல்ப் எரியுவேன் மூஞ்சில. என்ன பல்ல கட்டி நிக்கா?
சும்மால சிரிச்சு நிக்க சும்மா.
செத்துருவா ஜோக்கு. வாய முடியல. வா பழம் தான் உடனே சிரிக்கான் சோபின்னு. வாய முடியல. வா பழம் தான். மூஞ்ச பாரு, இப்படி மூஞ்ச வைக்காதல, சும்மா நில்லு, நார்மலா நில்லு, நார்மலா நில்லு, இப்படி மூஞ்ச வைக்காதல,
எதுக்கு அவனை போட்டு ஏசா?
சும்மா இருமா.
சோபி கேக் செய்ய போறேன்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு கேக் செய்ய ஓடி இருக்காள. நல்லா இருந்தனா அவளே செய்ய வச்சிட்டோம்னா நமக்கு மாஸ்டருக்கு சம்பளம் கொடுக்கண்டாம்ல.
எம்மா நான் பிசினஸ் செய்யணும்னு நினைக்கிறியா, இல்லனா வீணா போகணும்னு நினைக்கிறியா?
நல்லா தமிழ செய்வா.
ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல.
அதை தமிழ நானும் சொல்ல ஒருக்க ட்ரை பண்ணி பாப்போம். அவ இப்ப செஞ்சுட்டு இருக்கால மணக்கு பத்தியா வீடு ஃபுல்லா.
மணக்குவா ஏதோ கரிஞ்சு நாரு. நான் உன்கிட்ட என்னத்தம்மா போட்டு கறிக்கான்னு கேட்கலாம்னு நினைச்சேன், நீ சொல்லிட்டு இருக்கா. என்னத்தையும் அடுப்புல போட்டு கறிக்கவே இல்லைன்னு அது கரிஞ்சு போச்சான்னு தெரியல, போய் பாரு.
சோபி, எடி சோபி, கேக் ரெடி ஆயிட்டாடி.
கேக்கெல்லாம் கேக்கு செய்யும். ச்சீ, இது என்ன காலம்? சை கலிகா. அம்மா ரெடி.
அப்போ
சீ, இதெல்லாம் ஒரு கேக்கு.
வாவ்.
ஏமாக்கா லைட்டா கருகி போச்சு.
லைட்டா கருவாம இருக்கு, வேற எல்லாம் கறிதான் இருக்கு. அங்க பாரு சுத்தி எப்படி இருக்குன்னு. சீ, லேய் கூட கொஞ்ச நேரம் வியா விட்டுட்டேன்ல. இரு, நான் சைடுல உள்ளதெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு துண்டு வெட்டி தரட்டா, தின்னு பாக்குறியா? எடி, நான்லாம் உயிரோட இருக்கிற முட்டி, எனக்கு வேண்டாம். அம்மா உடனே கேக்க வாயில வச்சோம்னா செத்து போவேன். எனக்கு பிசினஸ் ஆசையே மண்ணா போயிடும். அம்மா நீ தின்னுமா, அவன் கல்லை திங்க மாட்டான், நீ தின்னுமா.
வேண்டாமாக்கா வேண்டாம்.
வேண்டாம், நான் திங்கல.
எம்மா, அப்ப யாருதான் தும்பா?
நான் திங்க சோபி, நான் திங்க.
இல்ல, செத்து போயிருவாள, செத்து போயிருவா. சீ பிச்சுமணி, நீங்க சாவ மாட்டீங்க. இருங்க, ஒரு பீஸ் வெட்டி கொண்டு வா.
சும்மா இரல, பாவம்ல, என்கரேஜ் பண்ணணும்ல.
நீ என்னத்ததான் என்கரேஜ் பண்ணாலும் கோணத்தை உனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணுவோன்னு மட்டும் நீ நினைக்காத, பிச்சு போடுவேன் உன்னை.
ஆம்ல, என்னை எப்பவுமே தப்பாவே நினைக்க.
அப்படிதான் நினைப்பேன். நீ எப்படி மூஞ்ச வச்சாலும் போல.
இவ தேறிடுவாளா? கேக்கெல்லாம் செய்வான்னு நினைக்கேன்.
எம்மா, நீ சும்மா இரு. வரவியலுக்கெல்லாம் அப்புறம் கொலகார பலியை நான் ஏற்க முடியாது. அந்த இவா செய்யக்கூடிய கேக்கெல்லாம் ஒரு கோடி எலிக்கு வேணா வைப்பேன், எலிய கொள்ளதுக்கு. இங்க பாரு, கேக்கு கீக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு பொருளுக்கு மேல கை வச்சா கையை துண்டா வெட்டி போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாம்ல.
இந்தாங்க ஒரு பீஸ். சாவு தின்னுட்டு உனக்கு நீ மரணம் தான், போ சாப்பிடுங்க.
Sobi super taste Sobi, Sobi சூப்பரா இருக்கு.
ஏய், உன் மனசாட்சி தொட்டு சொல்லல, இல்ல செத்து போயிடாத, திங்காதல. லே, இது திங்காண்டா.
நல்லா இருக்கு, நல்லா சொல்லியா.
அம்மா, அவன் ஒரு பைத்தியம் அம்மா, நாக்கு செத்த நாய். கறி கட்டையை கொடுத்தா கூட நல்லா இருக்குன்னு தான் சொல்லும். இல்ல, பீமாக்கு பிடிச்சிருக்கல, அப்ப எனக்கு கேக்கு பாஸ். உனக்கு நீ என்ன கடை தொடங்க போற? பேக்கரி. அந்த பேக்கரியில என் கேக்கு கண்டிப்பா இருக்கும், சரியா? நாளைக்கு நான் ப்ரௌனி செய்ய போறேன். ஏய், தம்பி, இது ப்ரௌனி இல்லையா? கரு கருன்னு இருக்கு. இல்ல இல்ல, இது டீ கேக்கு. ஏ அம்மா, டீ கேக்கே கரு கருன்னு இருக்கு, அப்ப ப்ரௌனி என்ன கலர்ல இருக்கும்? ஏ அம்மா, நாளைக்கு ப்ரௌனி செய்வியா? எப்போ? இங்க பாரு அம்மா, அடுப்பெல்லாம் மூடி எடுத்து போடு. இந்த நாய் அடுப்புல தீண்டப்படாதுன்னு சொல்லி வை. அடுப்போடு சேர்த்து கொளுத்திட்டு எரிய போறா இவ, பாத்துக்க.
சும்மா இருட்டி, நாளையில இருந்து அடுப்ப தொடாத டீ. என்ன டீ கேக்க செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆமா, உங்களுக்கு எல்லாம் பொறாம. பீமா சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. நான் இனி ப்ரௌனி எப்படி செய்யணும்னு யூடியூப்ல பார்க்க போறேன். பா. ஏய் மறந்துடாத, உன் பேக்கரியில நான் தான் மாஸ்டர். எனக்கு எவ்வளவு சம்பளம் தரணும்னு இருந்து கூட்டி கழிச்சு வச்சுக்கோ. என்ன ஏம்மா இப்படி போட்டு இந்த கோணம் சோதிச்சுட்டு கிடக்கு? சரியாட்டு இருக்கு, போமா. செல்லக்குட்டி, ஏன் செல்லக்குட்டி இந்த கோணம் இப்படி இருக்கு? சரி, நான் அளப்பறை கோ அளப்பறை கோணம் கேட்டீங்களா? சரி, கேக்குது, ஏன் கேக்குது? சீ. செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வயல்ட் பண்ணி தூக்கி கொண்டு போறது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணுங்க, சரியா செல்லக்குட்டீஸ்? அப்பதான் நமக்கு வந்து லைக்ஸ், நீங்க நிறைய லைக்ஸ் போடும்போதும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் போவோம். நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நீங்க சிரிச்சா மட்டும் போதாது, அவங்களும் சிரிக்கணும்ல. ஓகே செல்லக்குட்டீஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல காட்டும். அப்பதானே உடனே உடனே அனிஸ்க்கு வீடியோ நீங்க பார்க்க முடியும். ஓகே செல்லக்குட்டீஸ், ஓகே செல்லக்குட்டீஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.